ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று அருட்பெரும் அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெருந்தலத்து மேனிலையில் அருட்பெரும் பீடத்தருட்பெருவடிவில் அருட்பெருந்திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெருஞ்சித்தி என்னமுதே அருட்பெருங்களிப்பே அருட்பெருஞ்சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. குளவு வேரண்ட பகுதியோ உளவு வேரண்ட பகுதியோர் அனந்தா கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்டப் பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விளங்குறாதகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகாதொழிய அழகுறாதொழியாதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. கண்முதல் பொறியால் மனமுதல் கரணக் கருவினான் பகுதியின் கருவாள் என்முத புருடதரத்தினார் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வாள் வெண்முதற் பறையால் பராபர அறிவாள் விளங்குவதரிதன உணர்ந்தோர் அன்முதற் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைந்த மேனிலையீதென உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாதந்தோ இசைத்த மா இசைத்த மாமறைகளும் இசைத்த மாமறைகளும் மயங்கின இசைத்த மாமறைகளும் இயங்கின மயங்கித் திரும்பின வெனிலதன் இயலை இசைத்தலங்கனமோ மையகோ சிறிதும் இசைத்திடுவேமென நாவை அசைத்திடற்கரிதன்றுணர்ந்துள்ளோள் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராஜ்யமோ சித்தாந்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகர்பிற முடிவின் மேல் முடிவோ புத்தமுதனைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் மௌனமே. பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகைய உணர்ந்தோர் உரைத்துரைத்தேத்தும் அருட்பெருஞ்சோதியின் அரசே. ஏகமோ அன்றியே அநேகமோ வென்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பொன்னோ சிறப்பதோ பெண்ணோ நிகழ்ந்திடுமானதோ அதுவோ யோகமோ பிரிவோ வெளியதோ வெளியோ உரைப்பதற் உரைப்பதற்றோவென உணர்ந்தோர் ஆகமோடுரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதியின் அரசே. தத்துவ மனத்தனித்தனி கடந்தே தத்துவாதீதமே நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தன மலைமேற் சிவநிலை தெரிந்திடச் சென்றோம். ஒத்தவன் நிலைக்கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினோமென் தத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. எங்குமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இதுவது வென உரை பரிதாய் தங்குமோ இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயம் ஆக்கி பொங்குமானந்த போக போக்கியனாய் புத்தமதருத்தியன் உளத்தே அங்கையே கனி போல் அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என் அரசே. இவ்வாறு அருட்பெருஞ்சோதி அட்டகம் நிறைவு அடைந்துள்ளது. அகவலின் தொடர்ச்சி நாளை ஒளிபரப்பப்படும். சிவயோக நிலை. மக்களை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சிவயோக நிலை. மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு வண்ண நிதிய நவநேயமாக்கு நடராஜனேயன் சிவனே கதவைத்திர. இந்தாரருளமுதம் யானருந்தல் வேண்டும் இங்கே நந்தாமணி விளக்கே ஞானசிவை எந்தாயே கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திற. சாகாவருளமுதந்தானருந்தி நான் கழிக்க நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகா பவனே பரணே பராபரணே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தன்ன முதன் மண்டான் மண்பாலருந்தி மறுநீங்கி நான் கழித்து வாழப் பொருளாந்தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவைத்திர. வானோர் கரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதயவமுத நானருந்த சிற்றம்பலவா சிறப்பா கதவைத்திர. எல்லாமும் வல்ல சித்தன் எல்லா மறைகளுஞ்சொல் நல்லாரமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நாள்வழில் நல்வாழ்வளிக்க நடராயா மன்றோங்கு செல்வா கதவைத்திர. ஏழ்நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேழ்நிலைக்கு ஆவாவென் நின்னையும் வந்தாண்ட திருவம்பல மா தேவாங்கதவை திற. ஈன உலகத்திடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே வெளியே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசத்தே திகழ்கின்றவன்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்ப உரையோது வானே எம்மானே பெம்மானே மணிமன்றித்தேனே கதவைத்திர. ஜோதிமலை மேல் வீற்றில் தூய திருவமுதம் மேதினிமே நானும் வேண்டினேன். ஓதரிய ஏகாவனேகாவளில் பொதுவில் வாழ்ஞான தேகா கதவை திற. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சிவயோக நிலை அருட்பெருஞ்சோதி அட்டகம் நிறைவு. மக்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஆதரவு தந்தமைக்கு மிக்க நன்றி.